நாடாளுமன்றில் வெடிக்கும் புதிய சர்ச்சை, அனுர அரசிற்கு கடும் அழுத்தம். ஸ்ரீதரன் அனுரவுடன் இணைந்தால் எம்பி பதவி நிரந்தரம், பின்னப்படும் சூழ்ச்சி வலை. அரசு சேவை ஆட்சேபிற்கு தடை, அமைச்சர் வெளியிட்ட தகவல். யாழ் போதனா வைத்தியசாலையில் மேலும் 2 மரணங்கள் பதிவு. இளங்குமரன் எம்பி சட்டத்தை கையில் எடுக்க முடியாது, சிட்டி வன்பொருள் வர்த்தக நிறுவன உரிமையாளர் தெரிவிப்பு. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறப்போகும் மற்றுமொரு தேர்தல். நாடாளுமன்ற பதவிகளுக்கு உயர் அதிகாரிகளை நியமிக்கும் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற ஊழியர்களிடமிருந்து கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரையில் தற்போது பணிபுரியும் அதிகாரிகளின் பதவி உயர்வு முறைக்கே பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் வெளியிலிருந்து ஆட்களை வேலைக்கு அமர்த்துவதனால் நீண்ட காலமாக நாடாளுமன்றத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு பாரிய அநீதி இழைக்கப்படுவதாக ஊழியர்கள் பலரும் அரசாங்கத்திடம் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன்போது நாடாளுமன்ற உயர் பதவிகளுக்கு அரசு நிர்வாக சேவை ஊழியர்களே ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அண்மையில் நாடாளுமன்ற உயர் அதிகாரிகளின் கலந்துரையாடலில் இந்த விடயம் விரிவாக கலந்துரையாடப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. தமிழரசுக் கட்சியில் ஸ்ரீதரனின் பதவி பறிக்கப்பட்டால் அவர் தேசிய மக்கள் சக்தியில் இணைவதில் எந்தவித தவறும் கிடையாது என பிரித்தானியாவின் அரசியல் ஆய்வாளர் திபாகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், கட்சியில் அவருக்கு எதிராக ஜனநாயக விரோத செயலை செய்கின்ற போது அதற்கு எதிராக அவர் தனிமனித வினையாற்றுவார், அது தனிமனித விருப்பு. அத்தோடு தேசிய மக்கள் சக்தியில் அவர் இணைவாராக இருந்தால் அவருடைய நாடாளுமன்ற பதவி தொடர்ந்து தக்க வைக்கப்படும். அடுத்து நடைபெறவுள்ள தேர்தலிலும் ஸ்ரீநேசனுக்கு மற்றும் ஸ்ரீதரனுக்கும் மக்கள் ஆதரவு கட்டாயம் பெருகும். ஆகையால் தேசிய மக்கள் சக்திக்கும் அவர்கள் வருவதில் பாரிய விருப்பமும் எதிர்பார்ப்பும் உள்ளது. கட்சியை விட்டு இவர்கள் துரத்தப்படுவார்களாக இருந்தால் இவர்களுக்கான ஆதரவு தேசிய மக்கள் சக்தியிடம் கட்டாயம் காணப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அரசு சேவைக்கு புதிதாக ஆட்சேர்ப்பு செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியம் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு தடை விதித்துள்ளதாக விவசாய அமைச்சர் கேடிலால் காந்த் தெரிவித்துள்ளார். கண்டியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனினும் வெற்றிடமாக உள்ள மிகவும் அத்தியாவசியமான பணியிடங்களுக்கு மட்டுமே அரசாங்கம் ஆட்சேர்ப்பு செய்ய முடிவு செய்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் அரசு சேவையில் சுமார் 15 லட்சம் பேர் இருந்தாலும் அரசியல் தேவைகள் காரணமாக பெரும்பாலானோர் ஒரு சில இடங்களில் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதிகமாக அத்தியாவசியமான பணியிடங்கள் வெற்றிடமாக உள்ளதாக அமைச்சர் லால்காந்த கூறியுள்ளார். தொழிலாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து தடை இருந்தாலும் உயர் அதிகாரிகளை ஆட்சேர்ப்பு செய்ய முடியும் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் நேற்று முன்தினம் 2 மரணங்கள் சம்பவித்துள்ளதாக யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அவருடைய அலுவலகத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை கூறியுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் என 202 நோயாளர்களின் தகவல்கள் எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இவற்றில் 94 பேருக்கு இந்த எலிக்காய்ச்சல் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 10 நோயாளர்கள் எலிக்காய்ச்சல் நோய்க்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் 7 பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் 3 பேர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலும் இவ்வாறு சிகிச்சைகளை பெற்று வருகின்றனர். கடந்த 24 மணி நேரத்தில் 3 பேர் எலிக்காய்ச்சல் நோய் என்ற சந்தேகத்துடன் புதிதாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஜனவரி 2ஆம் தேதி யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் 2 இறப்புகள் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக ஏற்பட்டுள்ளது. இதில் ஒருவர் யாழ்ப்பாண மாவட்டத்தை சேர்ந்தவர், மற்றவர் கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர். அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை 8 இறப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த ஜனவரி 2ஆம் தேதி ஏற்பட்ட இறப்பில் கரவெட்டி சுகாதார வைத்தியசாலை அதிகாரி பிரிவில் உள்ள துண்ணாலை கிராமத்தை சேர்ந்த 23 வயதுடைய ஆணொருவர் ஆவர். இவருக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் அவர் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லவில்லை. மருந்தகங்களிலும் தனியார் வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்றுள்ளார். பின்னர் நோய் முற்றிய நிலையில் 5 அல்லது 6 நாட்களுக்கு பின்னர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதன் பின்னர் அங்கிருந்து உடனடியாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அத்துடன் நாங்கள் அவருடைய பகுதியில் வழங்கிய தடுப்பு மருந்தை இவர் துரதிருஷ்டவசமாக பெற்றுக் கொள்ளவில்லை. விவசாயிகள், கடற்றொழிலில் ஈடுபடுபவர்கள் மற்றும் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த தடுப்பு மருந்தை உங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவிற்கு சென்று அந்த தடுப்பு மருந்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பெரும்பாலான இறப்புகள் தாமதமான சிகிச்சைக்கு வந்த காரணத்தினாலேயே சம்பவித்துள்ளது. பின்னர் நாங்கள் ஏற்படுத்திய விழிப்புணர்வுக்கு அமைவாக மக்கள் காய்ச்சல் ஏற்பட்ட போது உடனடியாக சிகிச்சையை பெற்றுக்கொண்ட நிலையில் அவர்களுடைய உயிரை காப்பாற்றக்கூடியவாறு இருந்தது. இந்த காலப்பகுதியில் டெங்கு நோய் மற்றும் எலிக்காய்ச்சலின் தாக்கம் காணப்படுகின்றது. எனவே ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் தாமதிக்காமல் அருகிலுள்ள அரச வைத்தியசாலைக்கு செல்லுங்கள். மேலும் எலிக்காய்ச்சலானது கால்நடைகளில் இருந்து பரவுகின்றதா என்பது தொடர்பான பகுப்பாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. அநேகமாக அதன் பெறுபேறுகள் அடுத்த வாரத்தில் வெளிவரக்கூடிய சந்தர்ப்பம் உள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தமது வர்த்தக நிறுவனம் சட்ட ரீதியாகவே சுண்ணக்கல் வியாபாரத்தில் ஈடுபடுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உண்மையான விடயங்கள் தெரியாமல் தமது வர்த்தக நிறுவனத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தியதாகவும் சிட்டி வன்பொருள் வர்த்தக நிறுவனத்தின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த சம்பவம் குறித்து யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தான் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கின்ற போது, வவுனியா நீதிமன்றம் மற்றும் கைப்பற்றி கொள்ளாவ நீதிமன்றத்தில் போலீசார் தாக்கல் செய்த வழக்கில் சட்டத்திற்கு உட்பட்டு சுண்ணக்கல் எடுத்துச் செல்லப்படுவதாக கௌரவ நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் சுட்டிக்காட்டியுள்ளது. பிரச்சினை இருந்தால் எம்முடன் கலந்துரையாடி தெளிவடைந்திருக்கலாம். அதை விடுத்து விபத்தை ஏற்படுத்தும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தன்னுடைய வாகனத்தை நடுவீதியில் நிறுத்தி சட்டத்தை தன் கையில் எடுத்து தவறு செய்திருக்கின்றார் என்று சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நேற்று முன்தினம் இரவு சுண்ணக்கல் ஏற்றி வந்த கனகரக வாகனம் ஒன்றை மறித்து அந்த வாகனத்தை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த நிறுவன உரிமையாளர் இவ்வாறு ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறும் என்று தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உள்ளூராட்சி மன்ற வாக்கெடுப்பு விசேட ஏற்பாடுகள் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள போதிலும் எதிர்வரும் மார்ச் மாதம் சாதாரண தர பரீட்சை நடைபெறவுள்ளதால் அந்த மாதத்தில் வாக்கெடுப்பை நடத்த முடியாது என தெரியவந்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டமூலம் தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான முன்னிய வேட்பு மனுக்களை ரத்து செய்ய அமைச்சரவை அண்மையில் தீர்மானித்துள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டு ஒரு வாரத்தின் பின்னர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும். நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த பிறகு ஆட்சேபனை தெரிவிக்க 2 வாரங்கள் இருக்கும். ஆட்சேபனை எதுவும் தெரிவிக்கப்படாவிட்டால் 2 வாரங்களுக்கு பிறகு மசோதா மீது விவாதம் நடத்தப்படும். ஆட்சேபனைகள் எழுந்தால் அது தொடர்பாக முடிவெடுக்க மேலும் ஒரு வாரம் அவகாசம் வழங்கப்படும். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான விசேட ஏற்பாடுகள் தொடர்பான சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி அறிவிக்கப்படும் என ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஆரம்பத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போது முன்மொழிவுகள் ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக ஆணைக்குழுவிற்கு 72 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.